வணக்கம் அண்ட் welcome to doctor நாங்க எப்படி இருக்கணும். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில டயபெட்டிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும்னு தான் பார்க்க போறோம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட சென்னை பிரசாந்த் ஹாஸ்பிட்டல்ஸோட டயபெட்டாலஜிஸ்ட் டாக்டர் நல்ல பெருமாள் அவர்கள் இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் டாக்டர். ஸோ டாக்டர், இது வரைக்கும் வந்து நம்ம டயபெட்டிஸ்னா என்னன்னு பார்த்துருக்கோம் அண்ட் டயபெட்டிஸில் வரக்கூடிய ட்ரீட்மெண்ட் என்னென்னலாம் பார்த்துருக்கோம். ஸோ மக்கள் வந்து டயபெட்டிஸ்ன்ற ஒரு விஷயத்தை வந்து ப்ராப்பராக ட்ரீட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா, இல்லை ப்ராப்பராக அதை வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயமா எடுத்துக்காமல் இருந்தாங்கன்னா என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு டு ஸ்டார்ட் வித் டைப் 1ல என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும்?
ஓகே, இந்த டைப் 1 வந்து குழந்தைங்களுக்கு அல்ல சின்ன பசங்களுக்கு வர்ற Diabetes.
கண்டிப்பா
அதில் வந்து இன்சுலின் ரொம்ப உடம்புல இல்லை, ஆல்மோஸ்ட் இல்லை. ஸோ அவங்க இன்சுலின் இன்ஜெக்ஷனோட தான் வாழ்ந்துட்டுருக்காங்க.
வாழணும்.
இப்போ ஏதாவது ஒரு ரீசன்னால் அவங்க இன்சுலினை மிஸ் பண்ணாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அம்மாக்கள் தான் ஜெனரலாக இன்சுலின் போடுவாங்க. ஒருவேளை அந்த அம்மாக்கே உடம்பு சரியில்லை, அவங்க ஹாஸ்பிட்டலைஸ்டு, அப்போது வீட்டில் வேறு யாருக்கும் தெரியலன்னா ஒரு 2 நாள் இன்சுலின் மிஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களில் இன்சுலின் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இன்சுலின் போட மிஸ் பண்ணால், அல்லது ஏதாவது இன்ஃபெக்ஷன், அது உடம்பு சரியில்லாமல் போகுது, ஃபீவர், அது இது அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் குழந்தை ஒன்றும் சாப்பிட்லையே அதனால் இன்சுலின் போட வேணான்னு கூட அவங்க இன்சுலினை குறைச்சிருவாங்க. சிக் டேஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் இன்சுலின் ஆல்ரெடி இல்லை, வெளியிலேருந்து வரல, அப்போது உடம்புல கடகடன்னு glucose level கூடி போயிடும். அது வந்து ஒரு விஷய சைக்கிள். அதை உடம்புல glucose level அதிகமாக இருந்தால் கூட அதை உபயோகப்படுத்துறதுக்கு இன்சுலின் இல்லை. இன்சுலின் தான் கீ, அந்த குளுக்கோஸை எடுத்துகிட்டு செல்லுக்குள்ளே கொண்டு போய் கொடுக்கறதுக்கு. ஸோ அது இல்லாதனால ஃபேட் எல்லாம் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஃபேட் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும்போது அதில் வர்ற பை ப்ராடக்ட் வந்து கீட்டோன்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப அசிடிக். ஸோ உடம்பு அசிடிக் ஆகிடும். அதை வெளியில் தள்ளுறதுக்காக நிறைய யூரின் போக ஆரம்பிக்கும் குழந்த. ஸோ அதனால் டீஹைட்ரேஷன் வந்துடும். அசிடோசிஸ், அது வந்து ஒரு டேஞ்சரஸ் ப்ராப்ளம். ஈவன் பிரெயின் கூட டிஸ்ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இது டயபெட்டிக் கீட்டோஅசிடோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு லைஃப் த்ரெட்னிங் அக்யூட் காம்ப்ளிகேஷன். இது உடனடியாக விதின் ஒரு 1 or 2 days, even 1 டேயில் கூட டெவலப் ஆகிடும். ஸோ இது வந்து ப்ரிவென்டபிள். ஜென்ரலாக வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கோ அல்லது அந்த யங்ஸ்டர்ஸ்க்கோ நம்ம இன்சுலின் மிஸ் பண்ணக்கூடாது, அல்லது சிக் டேஸில் உடம்பு சரியில்லைன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக மானிட்டர் பண்ணணும், இன்சுலின் கரெக்டாக போடணும், அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா இதை ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். இது போக குழந்தைங்களுக்கு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அப்படி வருட கணக்காக Diabetes அந்த வருடங்கள் ஆக ஆக முக்கியமாக அந்த மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் சொல்லுவோம். சின்ன சின்ன இரத்த குழாய்கள் எங்கெங்கே போகுதோ, முக்கியமாக கண்ணில் ரெட்டினாவில் இருக்குது. அதே மாதிரியான இரத்த குழாய்கள் கிட்னியில் நெஃப்ரான்ஸ், அந்த ஃபில்டர்ஸ் அதில் இருக்குது. அப்புறம் நரம்புகளில் இருக்குது. ஸோ இந்த மூணும் கொஞ்சம் காமனாக இன்வால்வ் ஆகலாம் டைப் 1 டயபிட்டிஸில். ஸோ ஜெனரலாக டைப் 1 டயபிட்டிஸில் வரக்கூடிய மேஜர் க்ரானிக் காம்ப்ளிகேஷன் வந்து கிட்னி ப்ராப்ளம். ஸோ கிட்னி ஃபெயிலியரே ஆகலாம், அவங்களுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் கூட போயிடலாம். ஸோ சில சமயம் அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது பேங்க்ரியாஸையும் சேர்த்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவாங்க. அப்போ அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்கன்னா கிட்னி டுவல் டிரான்ஸ்பிளான்ட் சொல்லுவோம், கிட்னி பேங்க்ரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட். அது பண்ணால் அவங்களுக்கு டயபெட்டிஸே cure ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அது அந்த ஸ்டேஜுக்கு போக விடக்கூடாது, அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஸ்டேஜுக்கு. அதே மாதிரி நரம்புகள், கால் நரம்பெல்லாம் பாதிக்கிறதுனால காலில் ஃபுட் அல்சரேஷன்ஸ் அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் ஜாஸ்தி ஆகிடும். கண் பார்வையிலையும் பிரச்சனை வரலாம், ரெட்டினோபதி வர்றதுனால. ஸோ இது வந்து இந்த டைப் 1 டயபெட்டிஸில் வரக்கூடிய chronic complications.
Okay doctor, so coming to type 2 diabetes. So type 2 diabetes பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லாம் போயிடுச்சுன்னா வந்து கால் வந்து ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். இதுதான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான் ஹையஸ்ட் காம்ப்ளிகேஷன்னு கூட எங்களால் நம்ப முடிகிற ஒரு விஷயம். ஸோ அந்த லெவலுக்கு கூட போகிற ஒரு வாய்ப்பு இருக்கா, இல்லை வேற மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் கூட அதுக்கு முன்னாடி வருமானு கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நீங்கள் ஆம்புடேஷன் பற்றி சொன்னீங்க, கால் எடுக்கிறது.
ம்.
அது முன்னாடியெல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்தது. இப்போ கொஞ்சம் அந்த நான் சொன்ன மாதிரி அவேர்னஸ் அதிகமாகிட்டே வர்றதுனால இந்த பிலோனி ஆம்புடேஷன் ரேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அட்லீஸ்ட் நம்ம சென்னை அந்த மாதிரி பகுதிகளில் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது என்னோடய அனுபவத்தில். பட் இருந்தாலும் கேர்லெஸ்ஸாக இருக்க முடியாது. ஸோ இப்போ டைப் 2 டயபிட்டிஸில் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ரெண்டு விதமாக ப்ரெசென்ட் ஆகலாம். ஒன்று வந்து ஈவன் கண்டுபிடிக்கும் போதே காம்ப்ளிகேஷனோட வரலாம். அது கொஞ்சம் அன்ஃபார்ச்சுனேட் சுச்சுவேஷன். இப்போ இது எப்படி நடக்கும்னு கேட்கலாம். இப்போ டயபிட்டிஸ்ன்னு தெரிஞ்ச அன்றைக்கே காம்ப்ளிகேஷனா அப்படின்னு. ஏன்னா Diabetes வந்து சிம்டம்லெஸ்ஸாக இருக்கலாம். ஈவன் சில வருடங்கள், பல வருடங்கள் கூட வெளியில் தெரியாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு Diabetes வந்திருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நேரடியாக அவங்க ஒரு கிட்னி ப்ராப்ளமோ ஒரு ஹார்ட் அட்டாக்கோ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆவாங்க. அப்போ ஹார்ட் அட்டாக்னு அட்மிட் ஆனதுக்கப்புறம் சுகர்ஸ் செக் பண்ணால் அது ஹை லெவலில் இருக்கும், அது 3 months ஆவரேஜும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது ரொம்ப வழக்கம். ஸோ ஐசியூ செட்டிங்கில் புதுசாக கண்டுபிடிக்கிறது. அது மாதிரி சிலருக்கு கிட்னியே ப்ராப்ளம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து லாங் ஸ்டாண்டிங் Diabetes தெரியாமல் இருந்ததுனால வந்தது. அதனால தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஸ்க்ரீனிங், அதாவது எல்லாருமே நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்காம அதை கன்ஃபார்ம் பண்ணிடுறது பெட்டர். லேபில் போய் வருடத்துக்கு ஒரு முறை டெஸ்ட் பண்ணி பார்க்குறது நல்லது.
காம்ப்ளிகேஷன் என்னென்ன காம்ப்ளிகேஷன் வரலாம்? இப்போ இந்த நான் சொன்னது முதல்ல கண்டுபிடிக்கும் போதே காம்ப்ளிகேஷன் வருது. ரெண்டாவது பல வருடங்கள் Diabetes இருக்குது, காம்ப்ளிகேஷன் வருது. அது வந்து அகெயின் ரெண்டு விதமாக பிரிக்கலாம், மைக்ரோவாஸ்குலர், மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன். மைக்ரோவாஸ்குலர் சின்ன சின்ன பிளட் வெசல், டைப் 1ல் சொன்ன மாதிரியே ரெட்டினால கண்ணுக்குள்ளே, அதே மாதிரி கிட்னியில் நெஃப்ரான்ஸ், அப்புறம் நர்வ்ஸ், இதெல்லாம் அஃபெக்ட் ஆகுது. மேக்ரோவாஸ்குலருங்கிறது பெரிய இரத்த குழாய்கள் போகிற இடங்கள். ஒன்று வந்து மூளை, அடுத்தது ஹார்ட், அது கொரோனரி ஆர்டரிஸ், அப்புறம் காலுக்கு போகிற இரத்த குழாய்கள், இதெல்லாம் வந்து பெரிய blood vessels, macro vessels. So இந்த ரெண்டு வகையான காம்ப்ளிகேஷன்ஸ் டைப் 2வில் பாசிபிள்.
ஸோ நீங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ் பற்றியெல்லாம் சொன்னீங்க டாக்டர். பட் அதாவது காம்ப்ளிகேஷன்ஸோட வரவங்களும் இருக்காங்கன்னு சொன்னீங்க. பட் இப்போ நீங்கள் கண்ணில் காம்ப்ளிகேஷன் வரும், ஸோ அந்த மாதிரி வேரியஸ் பார்ட்ஸ்லலாம் வரும்னு சொல்லியிருந்தீங்கல்ல டாக்டர். அது எப்படி அது வந்து ஒரு Diabetes ரிலேட்டடான ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு அவங்க கண்டுபிடிப்பாங்க? அது எப்படி டாக்டர் கிட்ட வரணும், எந்த ஒரு சுச்சுவேஷனில் வரணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.